ராம ராஜ்ஜியம் பக்கம் திரும்பும் கட்சிகள். முதல் கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில் பல்வேறு கட்சிகளும் ஒரு சுய பரிசோதனையை மேற்கொண்டிருக்கும். எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு வாக்கு சதவீதம் பதிவாகி இருக்கிறது, அது நமக்கு சாதகமாக முடியுமா முடியாதா என்ற ரீதியில் ஒரு சின்ன ஆராய்ச்சி செஞ்சிருப்பாங்க. முதல் கட்ட தேர்தலில் நடந்த குறைகளை எல்லாம் இரண்டாம் கட்ட தேர்தலில் சரி செய்து விட வேண்டும் என்றும் நினைப்பாங்க. ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை முதல் கட்ட தேர்தல் பரப்புரைகள் முடிவடைந்த நிலையில் ராம நவமி அன்று ஆம் ஆத்மி கட்சி திடீரென்று இந்துக்களின் வாக்குகளை குறிவைக்க ஆரம்பித்துள்ளது. அதுவும் சாதாரணமாக எல்லாம் இல்லை, ராமராஜ்யம் அமைப்போம் என்ற ரேஞ்சுக்கு புதிதாக வலைத்தளம் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று கூறுபவர்கள் அங்கமாக இருக்கும் புள்ளி வைத்த கூட்டணியில் இருந்து கொண்டே நாங்கள் ராமராஜ்யம் அமைப்போம் என்று கூறுவதற்கு கொஞ்சம் கூட இவங்களுக்கு வெக்கமே கிடையாது. அந்த ராமரை பற்றியே கேவலமாக பேசிய ராசாவை கண்டிப்பதற்கு கெஜ்ரிவாலுக்கு தைரியம் கிடையாது. வேறொரு மாநிலத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று இருக்கும் இவர்கள்தான் ஒன்று சேர்ந்து கூட்டணி கட்சி அமைத்து ஆட்சிக்கெல்லாம் வந்து மாநில உரிமைகளை காக்க போறாங்களாம். காதுல பூ சுத்தலாம், ஆனா பூந்தோட்டத்தையே சுத்த முடியுமா? ராமராஜ்யம் பற்றி ஆம் ஆத்மிக்கு பேச என்ன தகுதி இருக்கு? பெயரளவுக்கு கூட அந்த ராமருக்கு ஒரு கோவில் இருக்கக்கூடாது என்று நினைத்த Congress உடன் கூட்டு வைத்துக் கொண்டு ராமராஜ்யத்தை பற்றி பேசினால் மக்கள் என்ன ஏமாந்து போயிடுவாங்களா? மது விற்பதுதான் ராமராஜ்யமா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. அந்த மது விற்பதில் கூட ஊழல் செய்திருக்கிறார்கள் இவர்கள். ராமராஜ்யத்தை பற்றி பேச அடிப்படை தகுதியாவது இவர்களுக்கு இருக்கா? தோல்வி உறுதி என்ற நிலையில் குறைந்தபட்சம் டெல்லியிலாவது டெபாசிட்டை தேற்றிக் கொள்ளலாம் என்று கணக்கு போட்டு இப்படிப்பட்ட அறிவிப்புகளை எல்லாம் வெளியிட்டுள்ளது ஆம் ஆத்மி. முதலில் எந்தெந்த ஊரில் உங்கள் கூட்டணி இருக்கு, எந்தெந்த ஊரில் நீங்கள் அடித்துக் கொண்டிருக்கீங்க என்பதை தெளிவாக மக்களுக்கு சொல்லுங்க. அதற்கு பிறகு ராமராஜ்யத்தை பற்றி பேசலாம். முக்கியமாக ராமராஜ்யத்தை பற்றி நீங்கள் கெஜ்ரிவால் கவலைப்படவே தேவையில்லை. உண்மையான ராமராஜ்யத்தை அமைக்க அந்த பகவான் ஸ்ரீ ராமர் பக்தன், பாரத தாயின் தவ புதல்வன், பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாடுபட்டு கொண்டிருக்கிறார்.